நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் ஒடிசாவின் பத்ராக்கை சேர்ந்த பிரமிளா சாஹூ. எனது 21 வயது மகள் தன் படிப்பிற்காக விடுதியில் தங்கியிருக்கிறாள். எதிர்மறை ஆற்றல்களால் அவள் பாதிக்கப்பட்டாள். அது அவளுடைய படிப்பை பாதித்தது. அவள் வெவ்வேறு வழிகளில் துன்புறுத்தப்பட்டாள். அவளுடைய ஆடைகளும் புத்தகங்களின் பக்கங்களும் தானாகவே கிழிந்துவிடும். அவள் சமைத்த உணவு சீக்கிரம் கெட்டுவிடும். அவளுடைய நலம் குறித்து நாங்கள் மிகவும் கவலைப்பட்டோம். 2022இல் தாசாஜி நடத்திய வரதீக்ஷமாலா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். அந்த எதிர்மறை ஆற்றல்களில் இருந்து விடுபட வேண்டும் என்ற சங்கல்பத்துடன் என் மகள் வரதீக்ஷ மாலையை அணிந்தாள். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக ஆசீர்வாதத்தால் அவள் நோயிலிருந்து முற்றிலும் விடுபட்டாள். இனி அவளால் இயல்பான வாழ்க்கையை நடத்த முடியும் மற்றும் படிப்பில் கவனம் செலுத்த முடியும். என் மகளுக்கு ஆசீர்வாதங்களை பொழிந்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பொற்கமல பாதங்களில் பல கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன்.